ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கூறவே உன் அப்பா நான் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். இன்று இரவு உனக்கு ஒரு அழைப்பு மணி வருகின்றது. யாரப்பா இரவு போய் அழைப்பது என்று கேட்கின்றாயா? நீ எதிர்பார்த்த நபர்தான். பகல் முழுவதும் அந்த அழைப்புக்காக காத்திருந்தாய், ஆனால் வரவில்லை. நீ ஏமாற்றத்துடன் இருந்தாய். இப்படி என்னை ஏமாற்றி விட்டீர்களே அப்பா, நான் எவ்வளவு நேரமாக அந்த அழைப்பிற்காக காத்து கொண்டிருந்தேன் அல்லவா? அது உங்களுக்கு தெரிந்தும் இப்படி அழைப்பு வராமல் இருக்கின்றதே என்று மெதுவாக தலையணையை நோக்கி நீ படுக்கும் பொழுது உன்னை தேடி அந்த அழைப்பு வரப்போகின்றது. அழைப்பில் உனக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று தரப்போகின்றது. உன் வாழ்க்கைக்கான மிக முக்கியமான செய்தி ஒன்று அந்த அழைப்பில் இருக்கின்றது. அடுத்து என்ன செய்ய வேண்டும், என் வாழ்க்கை எந்த திசையை நோக்கி செல்கிறது என்று புரியாமல் தவித்து கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கான பதில்தான் அந்த அழைப்பு மணி. அந்த அழைப்பை பேசி முடித்தவுடன் உன்னுடைய மனதில் ஒரு நிம்மதி பொங்கும். உன்னுடைய முகத்தில் ஒரு தெளிவு பிறக்கும், சிரிப்பு பிறக்கும். நீ சந்தோஷமாக உணர்வாய். அதை உன் குடும்பத்தாரிடமும் சந்தோஷமாக சொல்வாய். என் அப்பா எனக்கு நல்வழி காட்டிவிட்டார் என்று கூறுவாய். எப்பொழுதும் எதையோ எதிர்பார்த்து கொண்டிருந்த உனக்கு இந்த எதிர்பார்க்காத அழைப்பு மேன்மேலும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் பல கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து விட்டாய். பல ஏமாற்றங்கள், துரோகங்கள் அனைத்தையும் சந்தித்து விட்டாய். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மன தைரியத்தோடு இருந்தாய். ஆனால் ஒரு சில இடங்களில் உடைந்து விடுகின்றாய். ஒரு சிலரின் அன்பினால், அவர்கள் மீது நீ கொண்ட அன்பினால் அவர்களை நினைத்து உடைந்து விடுகின்றாய். அப்படி இருக்காதே. அன்பு எப்பொழுதும் யார் வேண்டுமானாலும் பெறலாம், கொடுக்கலாம். ஆனால் உண்மையான அன்பு என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. நீ உண்மையாக ஒருவர் மீது அன்பை செலுத்திவிட்டாய் என்றால் அவர்களும் அதே உண்மையுடன் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. அது உனக்கு ஏமாற்றத்தில் தான் முடியும். அந்த ஏமாற்றம் உனக்கு வலி மிக்கதாகத்தான் இருக்கும். என் அப்பா என்னை இப்படி செய்துவிட்டார் என்று பின்பு என்னை கடிந்து கொள்கின்றாய். அளவோடு இருந்தால்தான் எதிலும் ஆனந்தம் உண்டாகும். உன்னை சுற்றி இருக்கும் உன்னுடைய குடும்பத்தை நேசி. உனக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் மட்டுமே. தேவையில்லாத அன்பிற்காக ஏங்காதே.
வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை என்று சொன்னாய். உனக்கான சந்தோஷ செய்தி வந்துவிட்டது. அடுத்து என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை நீதான் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியான கோட்டில் செல்லத்தான் போகின்றது. அதற்காக காத்து கொண்டிரு. அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.